Hitech NewsTV செய்திகள். சென்னையில் ஸ்டோரி டெல்லர் குழு ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி ஒன்று கூடி கதை சொல்லும் திருவிழா சென்னை அறிஞர் அண்ணா நூலகத்தில் நடைபெறவுள்ளது. விழாவினை நீனா காயத்ரி அவர்கள் ஒருங்கிணைத்து வழங்க இருக்கிறார். நிகழ்ச்சியில் சென்னை மற்றும் மாநிலத்தின் பிற பகுதிகளிலிருந்தும் அமெரிக்கா, சிங்கப்பூர் போன்ற அயல் நாடுகளிலிருந்தும் பலர் கலந்து கொண்டு கதை சொல்ல வருகிறார்கள். ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி துவங்கி 24ஆம் தேதி வரை இந்நிகழ்வானது நடைபெறவுள்ளது. இதில் 100க்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகள், தனியார் பள்ளிகள் கலந்து கொள்ள இருக்கின்றனர். நிகழ்ச்சியின் அறிவிப்பிற்கான செய்தியாளர் சந்திப்பு சென்னை அறிஞர் அண்ணா பொது நூலக வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்வில் அம்புஜவல்லி, ரேணு நாராயணன், வாசுகி, ஸ்ரீதேவி, டாக்டர் ஷீத்தல், சொர்ணபிரியா மற்றும் பல கதை சொல்லும் வித்தகர்கள் கலந்து கொண்டனர். ஸ்டோரி டெல்லர் ஒருங்கிணைப்பாளர் நீனா காயத்ரி அவர்கள் பேட்டியின் பொழுது தெரிவித்திருப்பதாவது: கதை சொல்வதின் நுண்ணிய திறனையும் கதை கேட்பதின் மூலம் கண்களில் பார்த்து காட்சிகளை மூளைக்குள் பதிவதை விட செவிவழி கேட்டு கற்பனையாக மனதில் ஓடவிட்டு பதியப்படும் காட்சிகள் காலத்தால் மறக்க முடியாதது. கடந்த தலைமுறைகளில் பாட்டிகள் சொல்லும் செவிவழி கதைகள் காலம் காலமாய் கூறப்பட்டு வந்ததின் விளைவாக மனக்கணக்கு செய்வதில் மிக எளிதாக இருந்தது. இப்போது செல்போன் வந்த பிறகு கணிதம், அறிவியல் படிப்பில் நாட்டம் இல்லாமல் போய்விட்டது. பிறந்த குழந்தையும் செல்போன் இல்லாமல் உண்ணுவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. ஒரு சில மணி நேரங்கள் கைபேசி இல்லாமல் பெற்றோர், ஆசிரியர்கள், குழந்தைகள் கதை சொல்வோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றால் கதை கேட்பதன் மூலம் சரளமாக பேசும் திறன், கற்பதில் தெளிவு, நற்பண்பு என ஒரு சேர நல்ல மனிதர்கள் உருவாகுவார்கள். ஆகவே கதை கேட்பதை இளம் வயதிலிருந்து பழக்கினால் வளர் பருவங்களில் அது பலனளிக்கும் என்று அவர் கூறினார். மேலும் கதையை கேட்பதன் மூலம் ஞாபகத்திறன் அதிகரிக்கும், புத்தகங்களை படிக்க ஆர்வத்தை தூண்டும். கதை சொல்பவர்களில் ஒருவரான ஸ்ரீதேவி கூறும் பொழுது, நிகழ்ச்சியில் கர்ப்பிணி பெண்களும் கலந்து கொள்ளலாம். அவர்கள் இதை கேட்கும் பொழுது வயிற்றில் வளரும் குழந்தையும் பலனை பெறுகிறது என்று அவர்கள் தெரிவித்தனர்.
வந்து சென்னை ஸ்டோரி டெல்லர்ஸ் அண்ட் எல்லாம் லேடிஸாக இருக்கிறோம். இணைந்து சேர்ந்து நாங்கள் எல்லாமே Chennai children story telling festival இங்கே இந்த அழகான பில்டிங் ஏசிஎல் அண்ணா சென்டினரி லைப்ரரியில் நடத்தலாம்னு இருக்கிறோம். From 19th of August to 24th of August. 19th of August வந்து நாங்கள் இனாகரேஷன் வச்சிருக்கோம். ஏன் இந்த இடத்த நாங்கள் தேர்ந்தெடுத்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கலைஞர் கருணாநிதி அவர் வந்து நம்ம முன்னாள் சிஎம், அவரோட விஷன் இந்த லைப்ரரியை எப்படி யோசிச்சாருன்னு கூட தெரியல. அவ்வளோ அழகா நினைச்சிருக்காரு, அவ்வளோ அழகா கட்டி முடிச்சிருக்காரு, அவ்வளோ அழகா அந்த புத்தகங்கள் இந்த இடத்துக்கு வர்றவங்களுக்கு அந்த ambience and everything is just beautiful. And இந்த பியூட்டிஃபுல் இடத்துல வந்து நாங்க இந்த கதை ஸ்டோரி டெல்லிங்கை கொண்டு வரலாம் அப்படின்னு நாங்க ஏன் நினைச்சோம்னா, நாங்க ஆல்ரெடி நம்ம சீஃப் மினிஸ்டரோட நான் முதல்வன் திட்டத்துல நாங்க வந்து ஸ்டோரி டெல்லிங் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். நாங்க ட்ரைனிங் பார்ட்னர்ஸ். ஸோ அந்த ஸ்டோரி டெல்லிங் மூலியமா எங்களுக்கு நிறைய கதை சொல்றவங்க எங்களுக்கு தெரிய வந்தது. ஸோ இந்த ஒவ்வொருத்தரும் ரொம்ப திறமைசாலிகள், ப்ரொஃபஷனல் ஸ்டோரி டெல்லர்ஸ். ஒரு 82 பேர் இருக்கிறாங்க சென்னையில மட்டும் ஒரு 82 பேர் இருக்கிறாங்க. அண்ட் இந்த 82 பேரும் சேர்ந்து நாங்க என்ன நினைச்சோம்னா, இது வந்து ஒரு 32 வருஷமா அதுக்கு மேலேயே வந்து இந்த ஸ்டோரி டெல்லர்ஸ் கதை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஸ்டோரி டெல்லர்ஸ் எல்லாரையும் நாங்க இங்க கூட்டிட்டு வந்து நம்ம நிறைய நம்ம சென்னை மக்களுக்கு கதை சொல்லி கதை மூலியமா நிறைய சேஞ்சஸ் கொண்டு வரலான்னு நாங்க இங்க வரும்போது தான் நாங்க நம்ம டைரக்டரேட் ஆஃப் பப்ளிக் லைப்ரரிஸ்க்கு போய் அதுக்கு முன்னால நம்ம எஜுகேஷன் மினிஸ்டர் அவங்க பெர்மிஷனோட அவர் வந்து immediately he said yes. அந்த ஒரு வினாடி கூட நினைக்கல, யோசிக்கல. அவருக்கு பின்னால நம்ம இளம்பகவத் சார், அவர் வந்து நம்ம டைரக்டரேட் ஆஃப் பப்ளிக் லைப்ரரிஸோட செக்ரட்டரி. அவரும் வந்து very forethought, a man with lot of vision and forethought. அவரும் he said an immediate yes. And இங்க வந்து இந்த லைப்ரரியில உள்ள வரும்போது தான் எங்களுக்கு தெரிஞ்சது, நம்ம லைப்ரரியன்ஸும் நம்ம chief librarian is a woman, and to run a library like this by a woman is by itself something really, really tremendous. And to help her, we have so many people. Mr. Karthikeyan sitting there. He is also an able, so much they have done together to bring up this library. We have Sarita, we have Lakshmi, all the assistant librarians, and a lot of people who are, each one of them, Mr. Satish, and some names I'm missing out, and a lot of people, support staff also, like Mr. Vikram and the others, who are actually holding up this library like anything. And இவங்களால தான் எங்களால சில இதெல்லாம் யோசிக்க முடியும் நம்ம மக்களுக்கு கொடுக்கறதுக்கு. அதுல இருந்து இந்த பிறந்தது தான் இந்த Chennai story telling festival. Chennai story telling festival என்னன்னா, எதுக்கு நடத்துறோம்னா, ஜஸ்ட் ஃபார் சில்ட்ரன். இப்ப நம்ம எங்க போனாலும், ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோமா, ஒரு பார்க்குக்கு போனோமா, எங்க போனாலும் நம்ம எல்லாரும் இந்த மொபைலோட தான் உட்காந்துருப்போம். ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் இருந்தாலும் சரி, ஒரு வெட்டிங்கா இருந்தாலும் சரி, செல்ஃபீஸு, அப்புறம் வந்து அங்க நடக்கிறது தான் போட்டோ எடுக்கணும், சாப்பாடை போட்டோ எடுக்கணும், அதுலதான் நம்ம எல்லாம் கான்சென்ட்ரேட் பண்றோம். நம்ம ஒருத்தர் ஒருத்தரை மறந்துடுறோம், மக்களை மறந்துடுறோம். நம்ம அந்த ரிலேஷன்ஷிப் பாண்டிங் எல்லாமே கொஞ்சம் இல்லாம போயிடுது. We are more connected to the computer, to the mobile than to each other. So அந்த இதை குறைக்கிறதுக்கு, அந்த ஒரு பாண்டிங் கொண்டு வர்றதுக்கு தான் இந்த இது. அதுல நிறைய ஒரு டிஃப்ரென்ஸ், சொசைட்டில ஒரு டிஃப்ரென்ஸ் கொண்டு வர்றதுக்கு தான் இந்த சில்ட்ரன் ஸ்டோரி டெல்லிங் ஃபெஸ்டிவல் நடத்தலாம். நம்ம சென்னை மக்களுக்கும் ஒன்று, there has to be some fun. Second, there has to be learning. Third, we have to bond with each other. Communication increase ஆகணும். We need to, இது ஒரு ஸ்கில். இந்த ஸ்கில் வந்து சின்னதுல இருந்தே வளரணும். அந்த ஸ்கில்ல கொண்டு வர்றதுக்கு ஆல் ஓவர் இந்தியால இருந்து ஸ்டோரி டெல்லர்ஸ் வராங்க. இந்த 6 நாள் வந்து இங்க ஸ்டோரி டெல்லிங் ஃபெஸ்டிவல் நடக்க போது different different varieties of story telling ஒவ்வொரு கார்னர் ஆஃப் இந்தியால இருந்தும் கொண்டு வரோம். இதை வந்து ஒரு 2 பேர் ஸ்பான்சர் பண்றதுக்கு இப்போதைக்கு ரெடியா இருக்கிறாங்க. அவங்க ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. ஒருத்தங்க வந்து she's called Mrs Swarna, she is from USA, நியூயார்க்ல இருக்கிறாங்க. அவங்க வந்து மேஜிக் பாலிகன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் டெவலப் பண்ணியிருக்காங்க. Indian lady who is abroad who is doing this. அவங்க அங்க யூஎஸ்ஏல she has got the innovation அவார்டுன்னு ஒன்று வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க முன் வந்திருக்காங்க. இன்னொருத்தர் வந்து another lady has come forward and அவங்க பேர் வந்து பஞ்சி. அவங்க இந்த பாரி ட்ரஸ்ட்னு சொல்லிட்டு நடத்திட்டு இருக்காங்க. அவங்க 2 பேர் முன் வந்திருக்காங்க. இன்னும் நிறைய பேர் கொடுக்குறேன்னு இருக்காங்க. ஸோ ஸ்பான்சர்ஷிப்ல தான் நடக்குது. It is free entry for everybody. எந்த சார்ஜும் இல்லை. ஒர்க் ஷாப்ஸும் சரி, ஸ்டோரி டெல்லிங் செஷன்ஸும் சரி, அதர் ப்ரோக்ராம்ஸும் சரி, எல்லாமே நடக்குது. மற்றதெல்லாம் வந்து எங்க டீம் மெம்பர்ஸ், இது ஒரு ஐ மீன் ஒரு story telling family, Chennai story tellers family. So ஒவ்வொருத்தரும் வந்து என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் சுருக்கமா சொல்லிட்டு போயிடுவாங்க. கண்டிப்பா all are invited. We invite more sponsors to come and help us in this thing. இது ஃபர்ஸ்ட் டைம் நடத்துறோம், வருஷம் வருஷம் நடத்துவோம். அண்ட் சென்னை ஸ்டோரி டெல்லர்ஸ் வருஷம் வருஷம் நடத்துவோம். கண்டிப்பா நம்ம லைப்ரரியில தான் நடத்துவோம். ஏன்னா இந்த பியூட்டிஃபுல் பிளேஸுக்கு இன்னும் நாங்க வந்து இன்னும் நிறைய பியூட்டி சேகரிக்கிறோம். Thank you so very much. Content இப்போ ஒருத்தர் இருக்காங்க, அவங்க வந்து குட்டி கதை சொல்லுவாங்க. நம்ம சில்ட்ரனை வந்து இப்போ அந்த கம்யூனிகேஷன் எல்லாம் இல்லாம போச்சுல. இப்போ நீங்க வீட்லயே பார்த்துருப்பீங்க, நிறைய நிறைய வீடியோஸே கூட பார்த்துருப்பீங்க. எல்லாம் பேரண்ட்ஸ் வந்து பசங்க சாப்பிடும் போதே செல்போனை கொடுத்துடுறாங்க. செல்போன் கொடுத்துட்டு அவங்க அதை தான் பாக்குறாங்க தவிர அந்த செல்போன் எடுத்துட்டா ஒரே அழுகு, அந்த கம்யூனிகேஷன் இல்லை, பாண்டிங் இல்லை. இப்போ நம்ம வீட்லயே அதெல்லாம் நடக்குது இல்லையா? ஸோ அது எல்லாத்தையும் கம்மி பண்ணிட்டு திரும்ப நம்ம வந்து ஒருத்தர் ஒருத்தரோட கம்யூனிகேட் பண்ணணும், பேசணும், பழகணும், அந்த பாண்டிங் ஏற்படுத்தணும், அந்த ஒரு ஒன்னஸ் வரணும். இப்போ அதெல்லாம் நம்ம வந்து இதோட தான் ரொம்ப வந்து ரொம்ப ஐக்கியமாயிட்டோம். இது இல்லாம நம்ம ஒருத்தர் ஒருத்தரோட பீப்புள் ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணணும், கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணணும், மெமரி ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணணும், பேசிக் ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து இந்த மிட் மெமரி ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து டெவலப் பண்ணணும். அதுக்காக தான் இதை நடத்துறோம். ஒரு கம்யூனிட்டி, நம்ம சொசைட்டியை சேஞ்ச் பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமா பண்ணலாம். நம்ம எல்லாம் ஸ்டோரிஸ் சொல்லி நம்ம வளர்ந்துருக்கோம். இப்போ நம்ம எல்லாம் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு அந்த டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால ஸ்டோரி டெல்லர்ஸ் உருவாயிருக்காங்க, ப்ரொஃபஷனல் ஸ்டோரி டெல்லர்ஸ். அவங்க நிறைய குவாய்ட்டா நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களையும் வந்து வெளியில கொண்டு வரணும். உலகத்துக்கு தெரியல இந்த மாதிரி ஸ்டோரி டெல்லர்ஸ் இருக்காங்க, ப்ரொஃபஷனல்ஸ் இருக்காங்க, இந்த மாதிரி அழகா கதை சொல்லுவாங்கன்னு யாருக்கும் தெரியாது. இப்ப நாங்க போகும்போது கூட கவர்மெண்ட் அப்ரோச் பண்ணும்போதோ இல்லை எங்க போனாலும் கதை சொல்றீங்களா, யாரு என்ன கதை சொல்லி என்ன மேம் பண்ண போறீங்க, அந்த மாதிரி தான் கேட்கறவங்க இருக்காங்க நிறைய பேர். ஆனா இப்போ இதுக்கு மேலேயாவது அந்த ஒரு ஸ்தானம் கிடைக்கும் நம்ம ஸ்டோரி டெல்லர்ஸ்க்கு. ஒரு ப்ரொஃபஷனல்ஸ் ஒரு அந்த லிஃப்ட் வரும். இன்னொன்னு, நிறைய உமன் ஆர் ஸ்டோரி டெல்லர்ஸ். ஸோ இந்த உமனுக்கு ஒரு அந்த அங்கீகாரம் கிடைக்கும். அது ஒரு responsibility, because it is our responsibility toward society. நிறைய பேர் home makers and all converted become story tellers. அழகா ஸ்டோரி சொல்றாங்க. அதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு, கேட்கறதுக்கு அது ஒரு வாய்ப்பு எல்லாருக்கும் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம இந்த ஸ்டோரி டெல்லிங் ஃபெஸ்டிவல்ல கண்ணு தெரியாதவங்க அண்ட் இந்த நான் முதல்வன் ஸ்கீம்ல இருந்து வந்த ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்டோரி டெல்லிங் கத்துக்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களுக்கு வாய்ப்பு, அவங்களும் கதை சொல்லுவாங்க. அண்ட் we also have இந்த நம்ம ஆர்ம் ஃபோர்ஸஸ்ல இருந்து இருக்காங்க இல்லையா, நம்ம லைப்ரரியிலேயே ரொம்ப ஆர்ம் ஃபோர்ஸஸ்ல இருந்து இருக்காங்க. அவங்க அவங்க கதையெல்லாம் சொல்ல போறாங்க. நம்ம அதை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு நம்ம ஆர்ம் ஃபோர்ஸஸ் எவ்வளவு வேலை செய்யறாங்க, என்னென்ன செய்யறாங்கன்னு அவங்க கதை மூலியமா அவங்க கத்துப்பாங்க. பிளஸ் we also have இந்த நமக்கு we have work shops. நம்ம டீச்சர்ஸ்க்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எப்படி சொல்லி தரணும். இப்போ மேத்ஸுக்கு எல்லாருக்கும் பயம். ஆனா அந்த மேத்ஸையே ஒரு கதை மூலியமா சொன்னா ஈஸியா கத்துக்கலாம். அந்த வெறுப்பு எல்லாம் இருக்காது. Science, entrepreneurship, management, IT, engineering, எந்த subject, ISRO, I mean space technology, எந்த சப்ஜெக்டா இருந்தாலும் நம்ம எங்க ஸ்டோரி டெல்லர்ஸ் ரெடியா இருக்காங்க. அதை வந்து ஸ்டோரி வடிவமா எடுத்து போறதுக்கு. அதுக்கு நாங்க ட்ரைனிங், டீச்சர்ஸ்க்கும் ட்ரைனிங் கொடுப்போம், எல்லாமும் பண்ணுவோம். கடைசியில என்னன்னா, இந்த ஸ்டோரி சொல்லி சொல்லி பசங்களுக்கும் நல்ல ரியலை தேர்ச்சி பெற்றுருவாங்க. டீச்சர், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே நாங்க வந்து ஏஸ் இனோவேஷன் இந்த company world story telling championship நடத்துறோம். இது உலக லெவல்ல 191 கண்ட்ரில இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த இதுலயும் நம்ம குழந்தைங்க எல்லாமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நம்ம தமிழ்நாட்டில இருந்து நம்ம பசங்க வந்து அந்த வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் வின் பண்ணா நமக்கு சந்தோஷம் இல்லையா? அதுக்கு இது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அண்ட் அது மட்டும் இல்லாம reading programs and they have many other programs. Each story teller விதவிதமா இது பண்ணுவாங்க. டிஃப்ரெண்டா இருக்கும், வித்தியாசமா இருக்கும். உலகத்துக்கு தெரியல, அது தெரிய வைக்கிறதுக்கு இது ஒரு பிளாட்ஃபார்ம்.